thank you ஜெய் ஸ்ரீ மாத்ரை நமக ஜெய் குருத ஜெய்குரு பிரசலாம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் விருச்சகர் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விரு புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த ராசி பலன்கள் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் வந்து நல்ல சூப்பராக மாதம் ஏன்னா பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு அதே மாதிரி பதினொன்னாம் அதிபதி உங்களுக்கு புதன் இல்லையா அஷ்டமத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய புதன் வந்து பதினொன்னாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெறாரு அது கூட சேர்ந்து சுக்கரன் இருக்காரு கேது இருக்கு இது எல்லாமே ரொம்ப சூப்பரானது உங்களுக்கு வந்து குரு பலமும் இருக்கு ஓகேங்களா இது போக ரெண்டு கிரகங்கள் வக்ரத்தில் இருக்குது புரட்டாசி மாதம் குருவும் வக்ரமாகிறாரு உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்கு லக்னாதிபதி வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்காரு அதனால என்னென்னா மெயினாக முக்கியமாக மன அமைதி அப்படிங்கிறது இந்த மாதம் ரொம்ப முக்கியமானது அதாவது எக்கனாமிக்கலாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பர் அதாவது பிஸ்னஸை வரைக்கும் பிஸ்னஸில் நல்ல லாபம் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் கிடைக்கும் உங்களுடைய ஆசை அபிலாசைகள்லாம் உங்களோட தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்ல லாபமாக மாறும் நீங்கள் என்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே கிடைக்கும் இப்போ அதாவது தொழில் வந்து பல மடங்கு பே அதாவது விருத்தியாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது தொழில் மூலிமா நல்ல நிரந்தர வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது ரெண்டு அஞ்சு குடையவர் வந்து வக்ரமாகிறதுனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு நல்ல தனச்சேர்க்கை பொருளாதார உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது தொழில் ரீதியாக ஒரு இடம் வாங்கிறதுக்கு தொழில் ரீதியாக வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான மாதம் நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெறுறது அவரே அஷ்டமாதிபதி அதனால நல்லா இருக்கு ஆனால் பொதுவாக ரொம்ப அதாவது ஆல்ரெடி நான் சொல்ற மாதிரி தான் விருச்சகராசி அப்படின்னாலே அவங்க வந்து எல்லா ஒர்க்கையும் நல்ல ஃபாஸ்ட்டாக செய்வாங்க ரெண்டாவது மற்றவங்களை காட்டிலும் கிளவரா இருப்பாங்க ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களை காட்டிலும் வேற முறையில் ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்களால முடியாதது அப்படிங்கிறது கிடையாது திறமை அசாத்திய திறமை அப்படிங்கிறது நிறையா இருக்கும் அதே மாதிரி சமயோஜித புத்தி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான இருக்கும் உங்களுக்கு செம சம இன்டெலிஜென்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் விருச்சகராசை பொறுத்த வரைக்கும் இதனாலேயே என்னென்னு தெரியாது உங்கள் மேலே அதிகமான பொறாமையும் கண் திருஷ்டியும் இயற்கையாகவே உங்களுக்கு வருது அது மட்டும் இல்லாமல் சனியோடைய வக்ர பார்வையும் உங்களுடைய ராசிக்கு வரதுனால உங்களுக்கு தெரியாது பொதுவாகவே நீங்கள் ஒரு எதிரி அப்படின்னா அவங்கள கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும் ஆனால் ஏன் அப்படின்னா உங்களோட எதிரி வந்து உங்களுக்கு பின்னாடி தான் இருப்பாங்க முன்னாடி இருக்க மாட்டாங்க கால புருஷனுக்கே வருது இல்லையா அதனால் பொதுவாகவே இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசி அதிபதியும் அஷ்டமத்தில் போகிறதுனால கவனமாக இருக்கணும் எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி இல்லை பின்னாடி தான் இருக்காங்கங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயனாலுமே ஒரு புத்திசாலித்தனத்தினால என்ன செய்வீங்க அதை ஹேண்டில் பண்ணிடுவீங்க போய் அதிகமாக கசக்கசல்லாம் பேச மாட்டீங்க கரெக்டாக வேலையை முடிப்பீங்க கரெக்டாக அதுக்குண்டான பலனையும் அட அடைஞ்சிருவீங்க அந்த மாதிரி எல்லாத்தையுமே சாமர்த்தியமாக கையாளக்கூடிய திறமைகள் உங்ககிட்ட இருக்குது அதனால் எப்போவுமே கவலை விருச்சக ராசி கரங்க இதை மட்டும் எப்பவுமே லாஸ்ட் வரைக்கும் இடத்துல இருக்க நல்ல திடீர்னு ஒரு லாட்ரி வாங்குவீங்க அதில் காசு அமைப்புகள்லாம் இருக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு பம்பர் ஜாக்பாட் அடிக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இது எல்லாமே இருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நல்ல அருமையான அமைப்புகள் தொழில் ரீதியாக நல்ல மாற்றம் இருக்கும் தொழில் ரீதியாக வெளியில போகிறது நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நினைச்சீங்களோ அது எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ண முடியும் உத்தியோக ரீதியாக நல்ல ப்ரொமோஷன் நல்ல இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாமே கிடைக்கும் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க நீங்கள் உங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்கல அப்படின்னா அவங்ககிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க அமைதியாக கடந்து போங்க ஏன் அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி கேதுவோடு சேர்றாரு இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கே மாட்டிங்க ஆனால் சொன்னாங்கன்னு சாதிச்சு உங்களை எப்படியாவது மாட்டி விட்டு கீழே நீங்கள் இருக்கக்கூடிய விஷயத்துலேருந்து கீழே இறக்கி விட்றதுக்கு பார்ப்பாங்க இதில் கவனமாக இருந்துக்கோங்க இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய பேர் வந்து டேமேஜ் ஆகிறது வாய்ப்பு இந்த பேர் மட்டும் டேமேஜ் ஆகும் அதே மாதிரி குடும்ப நபர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேமிலிக்காக தான் அவ்வளோ தூரம் செய்வீங்க பட் ஆனால் அவங்க புரிஞ்சுக்காம உங்களை பே அதாவது உங்களை வந்து மன கஷ்டப்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு இதிலெல்லாம் இருந்து நீங்கள் தாண்டி வந்து தான் ஆகணும் ஆனால் எக்கனாமிக்கல் ரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் படிப்பில் வந்து முன்பை விட நல்ல ஆர்வம் நம்ம படித்தா தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக போக முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும் நல்ல ஞானம் இயற்கையாக ஒரு விஷயங்களுக்கு அடுத்தடுத்து போகக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துடும் உயர்கல்விகளாக சூப்பராக இருக்கும் படித்து முடிச்சான வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது சர்வீஸ் எக்ஸாம்ஸு இந்த மாதிரி எழுதிட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல பதவிக்கு போயிடுவீங்க அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான அதிர்ஷ்டகானமான மாதம் திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு வந்துடும் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு விஷயங்கள்னால உங்களுக்கு தலைமையிடம் வந்து ஒரு பதவி கொடுக்காமல் இருந்தால் கூட இந்த மாதம் இவர் இந்த பதவிக்கு த தகுதியானவருன்னு தலைமையிடமே வந்து உங்களுக்கு முடிவு பண்ணி நல்ல பதவி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கையெழுத்து போடுற இடம் கம்யூனிகேஷன் பண்ணுற இடத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா உண்டான பின் விளைவுகள் வந்துடும் ஸோ அதனால் கவனமாக இருங்க உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமத்தில் இருக்கனால பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க ஆசீர்வாதங்கள் தான் உங்களை வாழ வைக்கும் ஸோ ரெண்டு அஞ்சு குடைய குரு வந்து வக்ர வக்ரமாகக்கூடிய காலகட்டம் ஆசீர்வாதம் வாங்குங்க சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள் கந்திருஷ்டி அதிகமாக இருக்குது ஏன்னா ஆல்ரெடி வக்ர சனியோடைய பார்வை இருக்குது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஆறு குடையவரும் ஆகி அவர் அஷ்டமத்துக்கு போகிறாரு அதனால் பிரச்சனைகள் என்னென்னா எப்படி பிரச்சனை வருதுன்னு தெரியாது அந்த மாதிரி வந்துடும் ஹெல்த்தில் ரொம்ப மனமாக இருக்கணும் ஹெல்த் விஷயத்தில் வந்து ரொம்ப கான்சியஸாக இல்லை அப்படின்னா பெரிய மருத்துவ செலவு வச்சிடும் ரொம்ப பார்த்துக்கணும் ஆனால் அதே நேரத்தில் நல்ல வருமானம் வரும் வருமானம் பல வகையிலிருந்து வரும் ரெண்டாம் இடத்துக்கும் நல்ல பிளேஸில் இருக்குது பதினொன்றாம் இடத்து அதிபதியும் நல்லா இருக்கார் அதனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் தான் இந்த மாதம் எக்கனாமிக்கில் பொறுத்த வரைக்கும் அதே நேரத்தில் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் தாய் தந்தையருடைய உடல்நிலையில் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு உண்டு அதே மாதிரி உயில் சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஷேரு இவ்வளோ நாளாக முடிவு பண்ணினாலும் உங்களுக்கு உண்டான ஷேர்லாம் வரத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பாக பிரிவினையெல்லாம் இருந்து அது அதே மாதிரி கேஸு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி வழக்குகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது என்ன இந்த மாதம் உங்களை விட உங்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் அதில் கரெக்டாக கவனமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாலே பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸாக மாறிடும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்குது நல்ல கோவில்களுக்கு நீ இவ்வளோ நாளாக ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னு நினச்சிருப்பீங்க அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்குது இந்த மாதம் புரட்டாசி மாதங்களனால பித்திருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கிக்குங்க பித்திருக்களை நினச்சி பூஜை பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களை மட்டும் இல்லை உங்களோட சந்ததியினையும் சேர்த்து அது வாழ வைக்குங்க விருச்சக பொறுத்த வரைக்கும் கலைத்துறை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு அனைத்துமே நல்ல பலன்கள் தாங்க உங்களுக்கு லக்கி டேட்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதே மாதிரி அக்டோபர் ஒன்பதாம் தேதி இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல லக்கியான டேட்ஸ் அதே மாதிரி க்ரீனு க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக அதே மாதிரி பிரவுன் கலரு எல்லோ கலர் இது மூணுமே வந்து நல்ல அதிர்ஷ்டமான லக்கியான கலராக இருக்குது உங்களுக்கு வந்து வெளியில் போகிறது ஒரு மீட்டிங் வெளியில் முக்கியமானவங்களை மீட் பண்ணும்போது இந்த டேட்ஸு இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய முயற்சியும் ப்ளஸ் வந்து இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது சிறப்பான கூடுதலான பலன்கள் கிடைக்குங்க எதாவது இதில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்